எனக்கு நெருங்கியவன், மேலும் எனக்கு நெருக்கமாக என் பின்னால் இருக்கக்கூடியவனுக்கு வலா எலி என்று சொல்லுவாங்க. விலாயத்துன் வலா எலி விலாயத்துன் வலியுன். அப்போ வலி என்றால் அப்போ அல்லாஹ்வுடைய வலி ஆவதற்கு முதல் படி என்ன? அவரிடத்தில் தொழுகை கரெக்டா தொழுக வேண்டும். ஹராமான செயல்கள் அவர்கள் முற்றிலும் செய்யக்கூடாது. இது அந்த ஹதீஸ் எங்கெங்க ஹஸ்ரத் உங்க பாட்டனார் சொன்ன விஷயமா? இல்ல, புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா பாவம் செஞ்சிருவோம்னு சொல்லி இல்ல, ஹலாலான விஷயத்துல கூட பாப்பாங்க, இதுல ஏதாவது ஹராம் இருக்கா விடுறதுக்காக. அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், எனக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க. அல்லாஹ் தாலா வலிமார்களை கண்ணியம் படுத்துகின்றான். அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, அப்ப ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உமர் உன்னால் முடிந்தால்? அந்தஸ்துல யாருடைய அந்தஸ்துங்க உயர்வானது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் வலிமார்களை பற்றி, அவுலியா உல்லா அவர்களை பற்றி கேட்போம். ஏன் அவங்களை பற்றி பேச வேண்டும் என்றால், எந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மோமினுக்கு அவசியமான விஷயங்களாக இருக்கிறதோ அந்த விஷயங்களை பற்றி அல்லாஹு தாலா திருக்குரானில் பேசியுள்ளான். எதெல்லாம் தேவையோ அப்போ திருக்குரான்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு மோமினுக்கு தேவை. அது தேவை இல்லை என்று சொன்னால் அவன் மோமின் இல்லை. அப்போ இந்த அவுலியா உல்லா, அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள், வலிமார்களை பற்றி குரானில் அல்லாஹ் பேசியிருக்கானா? அல்ஹம்துலில்லாஹ் பேசியிருக்கிறான். சூர யூனுஸ்ல அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அவுலியா அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் தாலா பேசியிருக்கிறார். அதுவும் எவ்வாறு பேசியிருக்கிறான் தெரியுமா? அந்த வசனம் ஆரம்பம் ஆவறதே அலா. அலா என்றால் என்ன? கேளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அப்போ அவுலியாமார்களை பற்றி, வலிமார்களை பற்றி கேட்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அந்த கட்டளை மீது நாம் நடக்கின்றோம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அலா கேளுங்கள். அலா சொல்லாவிட்டாலும் கேட்கத்தானே போகின்றோம். எந்த எந்த வசனத்துல அலா வரலையோ அந்த வசனங்கள் நாம கேட்கத்தானே போறோம். அப்போ ஏன் இங்க அலான்னு சொன்னா, எந்த விஷயத்தில தெரிந்ததற்கு பிறகும் மறதி ஏற்படுமோ, அப்படியே நம்ம விட்டுருவோம், அந்த வாய்ப்பு இருக்கிறதோ அந்த விஷயங்கள்ல அரபி மொழியில அலா என்று சொல்லுவார்கள். அப்போ வலிமார்களை மறந்துடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அலா கேளுங்கள், இன்னா நிச்சயமாக, அவுலியா அல்லாஹ் இறை நேசர்கள். அவுலியா பன்மை, ஒருமை என்ன? வலியுன். அரபி மொழியில வலா யலி என்றால் எனக்கு நெருங்கியவன், மேலும் எனக்கு நெருக்கமாக என் பின்னால் இருக்கக்கூடியவனுக்கு வலா எலி என்று சொல்லுவாங்க. விலாயத்துன், வலா எலி விலாயத்துன் வலியுன். அப்போ வலி என்றால் எவன் எனக்கு நெருக்கமாக இருக்கின்றானோ அவனுக்கு பேர் வலி. ஒருவர் இறந்துட்டார்னா நம்ம கேட்போம், இவருடைய வலி யாருன்னு கேட்போம். ஜனாசா எங்கே, ஜனாசா தொழுகை எங்கே நடக்கணும், அவருக்கு எங்கே அடக்கம் செய்யணும், யார்கிட்ட நாம கேட்போம்? வலிட்ட கேட்போம். அப்போ வலி யாரு? பிள்ளை, மகன். மகன் இல்லாவிட்டால் தந்தை. அந்த மாதிரி வலி யார் நெருங்கியவனாக இருக்கிறாரோ அவர் வலியாக இருப்பாரு. அப்போ வலி என்றால் எனக்கு நெருங்கியவன். யார் எனக்கு நெருங்கியவனாக இருப்பான்? யார் என்னை பற்றி அதிகமாக கவலைப்படுகின்றாரோ அவர் என்னுடன் நெருங்கியவராக இருப்பார். தந்தை பிள்ளை விடமாட்டார். ஏன் அவர் என் கிட்ட இருக்கிறார் சொன்னா என்னை காப்பாற்றுவதற்காக. மேலும் அவர் என்னை நேசிக்கிறார், அதுக்காக கிட்ட இருக்கிறார். தெரியுதாங்க? அல்லது நான் ஒருவரை நேசிக்கிறேன், அவருடன் நான் இருப்பேன், நெருங்கி இருப்பேன். புரியுதாங்க? அப்போ வலிமார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களுடன் நெருங்கியவனாக இருப்பான், மேலும் அவர்களும் அல்லாஹ்வுடன் நெருங்கியவர்களாக இருப்பார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் அவர்களை நேசிக்கின்றான், அவர்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றார்கள். ஆகையினால் அவர்களை அல்லாஹ் தாலா அல்லாஹ் கூறுகின்றான், ஓ என்னுடைய வலிமார்கள் என்று சொல்லுகின்றான். என்னுடைய வலிமார்களும் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய வலிமார்கள் என்று சொல்கின்றான். பைத்துல்லா, அல்லாஹ்வுடைய வீடு. ஏன் அல்லாஹ் தாலா பைத்துல்லா என்று சொல்கின்றான்? அல்லாஹ்வுடைய வீடு என்று தெரிந்தவுடனே அந்த வீட்டை நாம் கண்ணியம் செய்வோம். கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம். ஏன் சொல்கின்றான்? அல்லாஹ்வுடைய வேதம் என்று சொன்னால் நாம் கண்ணியம் செய்வோம். அதே போல அல்லாஹ் தாலா அவுலியா உல்லா என்று சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள், அல்லாஹ்வுடைய நண்பர்கள், அல்லாஹ்வுடன் அல்லாஹ்வுடைய பிரியமானவர்கள். அப்போ மன்னனுடன் இருக்கக்கூடியவர்கள் வேற ஏதாவது விஷயத்தை பற்றி பயப்படுவார்களா? பயப்பட மாட்டார்கள். அதனால அல்லாஹ் தாலா கூறுகின்றான், லா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள்.
அப்போ எவனோ ஒருத்தன் ஷரியத்தை பின்பற்றாதவன், அல்லாவை நினைவு கூறாதவன், அல்லாவை பயந்து வாழாதவன், அவன் போய் நான் வலி என்று சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். வலியாக இருப்பதற்கு காரணம் ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் என்ன? அவர் யாருக்கும் பயப்பட மாட்டாரு. ஏன் பயப்பட மாட்டார்னா அவர் அல்லாஹ்வுடன் இருப்பாரு. கஷ்டமான விஷயம். அல்லாஹ்வுடன் இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் தாலா கூறுகின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்க விரும்பினால், ஃபத்தபிஊனி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அப்போ யாரு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி வாழுகின்றாரோ அவர்தான் வலியாக இருக்க முடியுமே தவிர, தொழுவாதவன், அல்லாஹ்வை பயந்து வாழாதவன், ஷரியத்தின்படி வாழாதவன் ஒருபோதும் வலியாக இருக்க முடியாது. தொழுவாம வலியாக உட்கார்ந்து இருக்கான்னு சொன்னா அவன் பக்கா ஃப்ராடு, அவன் பின்னாலே நீங்க போவாதீங்க. குறைந்தபட்சம் வலி இல்லைங்க, ஒரு மோமினாக இருப்பதற்காக வலி பெரிய அந்தஸ்து. வலியோடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? வலியோடைய அந்தஸ்து அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஆதாலி வலியன், யார் என்னுடைய வலியை விரோதித்துக் கொள்கின்றாரோ, ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், அவனை நான் போர் செய்ய அழைக்கின்றேன். வமா, அப்போ அல்லாஹ் இறை நேசர்கள்கிட்ட போய் விளையாடக்கூடாது, இறை நேசர்களை பத்தி தப்பா பேசக்கூடாது. புரியுதாங்க? அவர் அவரிடம் எப்படிங்க நாம போய் விரோதித்துக் கொள்வோம்? அவங்கள்ட்ட என்ன இருக்கு? அவங்கள்ட்ட போய் ப்ராப்பர்ட்டியா நாம எடுத்துக்குவோம்? இல்ல, அவர்களுக்கு அவ அவமரியாதை செய்யக்கூடாது, அவரை பற்றி தவறாக பேசக்கூடாது. அப்படி பேசினா அல்லாஹ்வுடன் போர் செய்வதற்கு தயாராக வேண்டும். ஃபகத் ஆதன்து பிலா வமா தகர்ரப இலைய அப்தி பிஷையின் அஹப்ப இலைய மிம்ம அஃப்தரதுது அலைஹி, என்னுடைய அடியானின் மீது நான் ஃபரதாக்கி உள்ள எந்த விஷயங்கள் ஃபரத் என்று நான் ஆக்கி இருக்கிறேனோ அந்த விஷயங்களை தவிர மற்ற எந்த செயலும் ஒரு அடியான் செய்வதின் காரணமாக என்னை நெருங்குவதில்லை. அப்ப என்ன தெரிஞ்சிச்சு? அல்லாவை நெருங்க வேண்டும் என்றால் ஃபரதான விஷயங்கள் சரியாக செய்ய வேண்டும். அப்போ அல்லாஹ்வுடைய வலி ஆவதற்கு முதல் படி என்ன? அவரிடத்தில் தொழுகை கரெக்டா தொழுக வேண்டும், ஹராமான செயல்கள் அவர்கள் முற்றிலும் செய்யக்கூடாது. புரியுதாங்க? அப்போ ஒருவர் வந்து தொழுவ மாட்டேங்கிறாரு, தொழு பயணத்தில் இருந்தால் கவலையே இல்லை அவருக்கு. அசருடைய தொழுகை போயிடுச்சுன்னு சொல்லி கவலையே இல்லை, ஃபஜருடைய தொழுகையுடைய கவலையே இல்லை. அவர் எப்படி வலியாக இருக்க முடியும்? அவர் தொழுகை விட்டுட்டு அவர் சொல்லிட்டார் நான் வலி இல்லை. வலி மட்டும் இல்லை, ஒரு சாதாரண முஸ்லிம் ஆவறதுக்கே அவருக்கு தகுதி இல்லை. அவரை போய் நாம வந்து ஒரு பெரிய மகான் நினைச்சிட்டு அவருக்கு ஷேக் சொல்லி நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஏமாத்திட்டு இருக்கிறாரு. அவரே சொல்றாரு நான் பொய், நான் ஃப்ராடுன்னு சொல்லி. தெரிஞ்சது ஃப்ராட். தொழுவாதவங்களுக்கெல்லாம் நான் ஃப்ராடுன்னு சொல்லல. தொழுவாதவன் தன்னை வலி என்று சொல்றானே அதுக்காக நான் ஃப்ராடுன்னு சொல்றேன். உனக்கு தெரியும் அந்த அந்தஸ்துனா என்ன உனக்கு தெரியாது. தெரிஞ்சா கூட தெரிஞ்சு நீ இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு நீ வலியா உட்கார்ந்துட்டு இருக்க பாரு, நீ ஒரு ஃப்ராடு. புரியுதா? நான் சொல்லலை நான் வலின்னு சொல்லி. அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையின் மீது அக்கறை இருக்கு எனக்கு. இருந்தாலும் கனவுல கூட நான் வலி ஆகிடுவேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இல்லை. புரியுதாங்க? வெறும் ஃபர்வான விஷயங்கள்ல கரெக்டா இருக்கணும். இந்த காலத்துல ஒரு கஷ்டமான விஷயம் அது. அதுக்கு பிறகு ஒமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலையா பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு, நஃபிலான வணக்கங்களை கொண்டு நான் அவனை விரும்பும் வரை அவன் நெருங்கி கொண்டே இருப்பான். வெறும் ஃபர்தான விஷயங்கள் மட்டும் இருக்கக்கூடாது, சுன்னத்தான விஷயங்கள், நஃபிலான விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டே இருக்கணும். வெறும் தொழுகை மட்டும் இல்லைங்க, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யற விஷயத்துல, பெற்றோர்களை கண்ணியம் செய்கின்ற விஷயத்துல, உரிமையாளர்களுக்கு அவர்களுடைய உரிமை தருகின்ற விஷயத்துல, எல்லா விஷயங்கள் கடமை தானுங்க. பெற்றோர்களை மதிப்பது கடமை தானே, உரி உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்வது நன்மை தானே. உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கு உனக்கு மனசு இல்லை, நீ எப்படி வலியாக இருக்க முடியும்? நான் தாஜு தொழுறேன், நான் இஷ்ராக் தொழுறேன், எல்லா உறவினர்களுக்கு மரியாதை செய்ய தெரியாது உனக்கு, நீ எப்படி வலியாக இருக்க முடியும்? புரியுதாங்க? யாருங்க இந்த நீ? யார் இந்த நீ? நாமெல்லாம் வலி ஆயிட்டோம்னு சொல்லலையே. இந்த விஷயத்துல மட்டும் அந்த நீ நாம இல்லை. அந்த நீ யாரு? நான் ஒரு ஷேഖ்ன்னு சொல்லி உட்கார்றான் பாருங்க, அவன் தான். ரொம்ப மோசமான ஜென்மம் அது. ஒண்ணு தெரியாம உட்கார்ந்து இருக்க, அதுவும் பெரிய தப்பு. ஒண்ணு தெரிஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்க, தகுதி இல்லைன்னு சொல்லி நீ தகுதிய அது அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க. இல்லப்பா நான் வரும், சரி அந்த தலைப்பெல்லாம் வேணாம். ஹா ஃபைதா அஹ்பப்துஹு, நான் அவனை நேசித்தால், குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, அவன் கேட்கின்ற செவியாக நான் மாறுகின்றேன். வபஸரஹு, இது அந்த ஹதீஸ் எங்கெங்க ஹஸ்ரத் உங்க பாட்டனார் சொன்ன விஷயமா? இல்ல, புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். வபஸரஹுல்லதி யுப்சிரு பிஹி, அவன் பார்க்கின்ற பார்வையாக நான் மாறுகின்றேன். வயதஹுல்லதி யப்திஷு பிஹா, அவன் பிடிக்கின்ற கரமாக நான் மாறுகின்றேன். வரிஜ்லஹுல்லதி யம்ஷி பிஹா, அவன் நடக்கின்ற காலாக நான் மாறுகின்றேன். அல்லாஹ் ஒரு காலாக மாறுகின்றானா? அந்த அர்த்தமா நாம இங்க வைப்போம், அஸ்தக்ஃபிருல்லாஹ், காஃபிர் ஆயிடும். அப்ப அவனுடைய காலாக நான் மாறுகின்றேன், அவனுடைய கரமாக நான் மாறுகின்றேன் என்றால் அவன் எந்த பல அர்த்தங்கள் இருக்கிறது. அவர் நடந்தாலும் அல்லாவும் அவனுடைய தூதருக்கு எங்கே சென்றால் திருப்தி இருக்கிறதோ அந்த இடத்துக்கு தான் அவர் செல்வார். அவர் ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஹலாலான விஷயத்தை தான் எடுப்பாரு. அவர் ஒரு விஷயத்தை பார்த்தாலும் நல்ல விஷயத்தை தான் பார்ப்பாரு. எது அல்லாவும் அவனுடைய தூதரும் கேட்க சொல்கின்றாரோ அதான் கேட்பாரு. எது கேட்க வேண்டாம் என்று சொல்வாரோ அது கேட்க மாட்டாரு. இந்த அர்த்தம் எல்லாத்துக்கும் புரியும். அதனால இந்த அர்த்தத்தை நான் வைக்கிறேன். சூஃபியாமார்கள்ட்ட மாரிஃபத்துல அதுல என்ன அர்த்தம் இருக்கு வேண்டாம், மக்களுக்கு எது புரியாதோ அந்த விஷயத்தை நாம் அதை சொல்ல சொல்வது சரியில்லை. வை வைதா சஅலனி, அவன் என்னிடத்தில் கேட்டால் அதை துஹு, நான் அவனை கொடுத்துருவேன். நம்ம எத்தனை வாட்டி நம்ம கேட்டுட்டு இருப்போம், நமக்கு கொடுக்கறது இல்லை. ஏன்னா நம்முடைய பாவங்கள் இருக்கு, கேட்க தெரியாது, எப்படி வாங்கணும் வாங்கவும் தெரியாது. வைன் சாலனி, அவன் என்னிடத்தில் கேட்டால் அத்தை துஹு, நான் அவனை தருவேன். வலைன் இஸ்தாதனி, அவன் என்னிடத்தில் ஆஹ் பாதுகாவல் தேடினால் லஉய்தன்னஹு, நிச்சயமாக நான் அவனை பாதுகாவல் தருவேன். அப்போ இது வலிமார்கள் அல்லாவை வணங்குகின்ற காரணத்தினால், ரசூலுல்லாவை பின்பற்றுகின்ற காரணத்தினால் வலிமார்களாக வருகின்றார்கள். அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தில் சொல்கின்றான், வலிமார்கள் யார்? அதே வசனத்துக்கு பிறகு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், அவருடைய அகீதா சரியாக இருக்க வேண்டும். அபூபக்கர் சித்திகை திட்டுறவன் வலியாக இருக்க முடியாது. அலி ரதுல் அலி ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை பற்றி தவறாக பேசுகின்றவன் வலியாக இருக்க முடியாது. சஹாபா பெருமக்களை பற்றி தவறாக பேசுகின்றவன் வலியாக இருக்க முடியாது. விதியை நம்பாதவன் வலியாக இருக்க முடியாது. ஹதீஸ்களை மறுக்கின்றவன் வலியாக இருக்க முடியாது. மலக்குமார்களை மறுக்கின்றவன் வலியாக இருக்க முடியாது. ஜின்னுங்களை மறுக்கின்றவன் வலியாக இருக்க முடியாது. நரகத்தை மறுக்கின்றவன் வலியாக இருக்க முடியாது. கபர் வேதனையை மறுக்கின்றவன் வலியாக இருக்க முடியாது. அப்போ அல்லதீன ஆமனு, முதல்ல அவனுடைய ஈமான் சரியாக இருக்கிறதான்னு பார்க்கணும். அது மட்டும் ஈமான் இல்லை, அவன் ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாவை நம்பி வாருகின்றவனாக இருக்க வேண்டும். ஈமான், அல்லாவை நாம் ஈமான் கொண்டோம் என்றால் என்ன? எல்லா விஷயங்கள் அவருடைய கையில் இருக்கிறது என்று நம்ப வேண்டும். அதுக்கு பிறகு வகானு யத்தகூன், அவர்கள் அல்லாவை அஞ்சி வாழுகின் வாழுவார்கள், அல்லாவை பயந்து வாழுவார்கள், முத்தகீன்களாக இருப்பார்கள். முத்தகி யாரு? தக்வா என்றால் என்ன?
ஒவ்வொரு விஷய விஷயம் செய்வதற்கு முன்னால் இது ஹலாலா ஹராமா பார்த்து தான் அவர் செய்வார். அவர் ஹலால் ஹராமை நம்புவாருன்னு சொல்லி இல்ல, அவர் அவருடைய வாழ்க்கையின் லட்சியமே என்ன, நான் செய்யற காரியங்கள் எல்லாமே ஹலாலான காரியங்கள் இருக்க வேண்டும், நான் எந்த ஒரு ஹராமான காரியமும் செய்யக்கூடாது. நம்முடைய நிலைமை என்ன, ஹராமான காரியம் வந்தாலே தப்பிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, இது நம்முடைய நிலைமை. ஆனா முத்தகீன்களுடைய நிலைமை என்னன்னு சொன்னா, அவங்க ஹராமான விஷயத்தை செய்ய மாட்டாங்க, செய்யவே மாட்டாங்க. நமக்கு ஹராம் என்று தெரிந்ததற்கு பிறகும் விட முடிய விட முடியல நம்மனால, புரியுதாங்க? ஆனா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா ஹராம் செய்ய மாட்டாங்க, ஆனா பார்த்துட்டே இருப்பாங்க, எந்த விஷயத்துல ஏதாவது ஹராம் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. வித்தியாசம் தெரியுதா நமக்கும் அவங்க? நானும் வலி அவரும் வலி, முதல்ல இங்க வா, உனக்கு எந்த ஒரு பயமும் இல்லையா, உனக்கு எந்த ஒரு கவலை இல்லையா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தா உயிர் போற மாதிரி இருக்கு, நானும் வலி ஆயிடலாம் நீங்களும் வலி ஆயிடலாம், முடியுதா? ஃபர்லான தொழுகை எல்லாம் கரெக்டா தொழுவ முடியுதா? நஃபிலான விஷயங்கள் தொழுவ முடியுதா? இரையச்சம் இருக்கிறதா? மனசை தொட்டி கேளுங்கள். பாவம் என்று வந்தால், வாய்ப்பு கிடைத்தால் பாவம் செய்வோம்னு சொல்லி இருக்கின்றவர்கள் எல்லாமே நாம வலிமார்கள் ஆயிடுவோம். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா பாவம் செஞ்சிருவோம்னு சொல்லி இல்ல, ஹலாலான விஷயத்துல கூட பார்ப்பாங்க, இதுல ஏதாவது ஹராம் இருக்கா விடுறதுக்காக. அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். புரிஞ்சாங்க? வலிமார்களை நாம் நேசிக்க வேண்டும். ஒருவர் வலிமார்களை நேசிக்கிறார் என்றால் ஏன் தெரியுமா? அவருடைய உள்ளம் சுத்தமாக இருக்கிறது, அவருடைய உள்ளத்துடன் மலக்குமார்களுக்கு தொடர்பு இருக்கிறது. எங்கேருந்து ஹஜ்ரத் பேசுறீங்க? உங்க அகெயின் உங்க பா தாத்தாவுடைய புத்தகத்திலிருந்து பேசுறீங்களா? இல்லைங்க, இங்க உட்கார்ந்தா நான் தாத்தாவுடைய புத்தகத்திலிருந்து பேசல, எங்க அப்பாவுடைய புத்தகத்திலிருந்து பேசல, அநேகமா புகாரி முஸ்லிம்ல இருந்து தான் நான் பேசுறேன். புகாரி முஸ்லிம்ல இருந்து தான் பேசணும்னு சொல்லி அவசியம் இல்லை. மற்ற வேதங்களும் சரியான ஹதீஸ் இருக்கு. நாம ஒருவர் வலிமார்களை நேசிக்கிறார் சொன்னா தூய்மையான உள்ளவர், உள்ளம் உள்ளவர். ஏன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முத்தஃபகுன் அலை ஹதீஸ், புகாரிலையும் முஸ்லிம்லையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். யார் அறிவிக்கிறார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அஹப்பல்லாஹு தஆலா அல் அப்தா, அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் நாதா ஜிப்ரீலா, ஜிப்ரீலை அழைப்பான். அழைத்து சொல்லுவான், இன்னல்லாஹ தஆலா யுஹிப்பு ஃபுலானன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஒருவரை நேசிக்கின்றான். ஃபஅஹ்பிப்ஹு, ஜிப்ரைல் நீ அவரை நேசிப்பாயாக. அப்போ வலிமார்களை நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை.
எந்த அளவுக்கு நம்ம மார்க்கத்தை விட்டு போயிட்டோம்னு பாருங்க. யாருக்கு நேசிக்க சொல்றான்? ஜிப்ரயிலுக்கு. அந்த வலிமார்கள் ஜிப்ரயிலுக்கு ஏதாவது கொடுத்துருவாங்களா? ஜிப்ரயிலுக்கு ஏதாவது தேவையா? அல்லாஹ்வுடைய இடத்துல இருக்கிறவர், அல்லாஹ்வுடைய ஹித்மத்துல இருக்கக்கூடியவர் ஜிப்ரயில், அவருக்கு அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வலிமார்களை நேசிங்க. ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல், சொன்ன உடனே ஜிப்ரைல் நேசிக்கிறதுக்கு ஆரம்பிப்பார். அப்போ வலிமார்களுடைய இந்த வலிமார்களை நேசிக்கின்ற பட்டியல் ஜிப்ரைல் இருக்கிறார். ஃபயுனாதி ஃபி அஹ்லி சமா, அவரை தானே நேசிக்க சொன்னாரு. அவர் எது எல்லாம் அவருக்கு கட்டளை வருதோ மலக்குமார்களுக்கு போய் சொல்வார். ஃபயுனாதி அஹ்ல சமா, ஜிப்ரைல் வந்து வானவர்களை அழைப்பார். அழைத்து இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், அல்லாஹ் தாலா ஒருவரை நேசிக்கின்றான், ஃபஹிப்பூஹு, நீங்களும் அவரை நேசிப்பீராக. ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ் சமா, வானவர்கள் அனைவரும், வானவர்கள் யாரு? மலக்குமார்கள் அனைவரும் அந்த நபரை நேசிக்கிறார்கள். வலிமார்களை நேசிப்பது. சும்மா யூதஉ லஹு அல் குபூலு ஃபில் அர்தி, வலிமா மலக்குமார்கள் எல்லாமே நேசிக்கிறதுக்கு ஆரம்பித்த உடனே அந்த பர்க்கத்து அவருடைய அவரை பூமியில் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ வலிமாக கௌசு நாயகம் அஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ஹத்தசல்லாஹு சிர் ரஹுல் அசீஸ், அவர் எப்போங்க வஃபாத் ஆனாரு? ஹிஜ்ரி ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணு. இப்போ என்னங்க ஹிஜ்ரி? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருடங்கள். தொள்ளாயிரம் வருடங்களுக்கு பிறகும் உலகத்தில் அனைத்து பெரும்பாலான முஸ்லிம்கள் அவரை நேசிக்கின்றார்கள் என்றால் எந்த ஒரு மீடியாவும் இல்லை. நேசிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய உள்ளத்துல அவருடைய பாசம் நேசம் இருக்கிறது. இதெல்லாம் சரி ஈஸியா வராது. இந்த உள்ளத்துல அல்லாவையும் அவருடைய தூதரை நேசிக்கின்ற உள்ளம் இது. அவருடைய நேசம் பாசம் இருக்கிறது. காரணம் என்ன? மலக்குமார்கள் அவர்களை நேசிக்கிறார்கள். மலக்குமார்களுடன் எந்த உள்ளத்துக்கு தொடர்பு இருக்கிறதோ அந்த உள்ளத்துல அவருடைய நேசம் பாசம் நிச்சயமாக இருக்கும். அவரை பத்தி தெரியல என்றால் தெரிந்த உடனே நேசம் பாசம் தானாகவே வந்துரும். புரிஞ்சிச்சாங்க? அவரை நாம் நேசிக்க வேண்டும், வலிமார்களை நாம் நேசிக்க வேண்டும். ஒரே ஒரு ஹதீஸ் சொல்கின்றேன். உவைஸ் கர்னி தெரியுமா?
யாரு? அவர் வந்து சஹாபி இல்ல, ரசூலுல்லாவுடைய காலத்துல வாழ்ந்தாரு. அவர் ரசூலுல்லாவை, அவர் யமன் தேசத்துல இருந்தாரு. ரசூலுல்லாவை சந்தித்தால் தானே சஹாபி. எவர் ஒருவர் ரசூலுல்லாவை மோமினாக சந்தித்தாரோ, அவர் பார்த்தாரோ, அவர் தான் சஹாபி. யமன்ல இருந்தார் யார்? உவைஸ் கர்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர் சஹாபியாக ஆகல. காரணம் என்ன? அவருக்கு வயசான தாய் இருந்தாங்க. தாயுடன் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அவருடைய தேவை இருக்கு தாய்க்கு. அவர் இருந்தாதான் சாப்பாடு ஊட்ட முடியும், அவர் இருந்தாதான் ஹித்மத் செய்வாரு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொன்னாரு, உன்னுடைய தாயுடன் நீ இரு, என்னை வந்து சந்திக்காத. அப்ப தாய்க்கு ஹித்மத் செய்யறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தர்றார் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ஹித்மத்தின் காரணமாக, அவருக்கு சேவை செய்கின்ற காரணத்தினால் அவரால் சஹாபியாக வர முடியல. சஹாபியா சஹாபாவுடைய பட்டியல் அவருடைய பேர் இல்லை. ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன் என்ற டைட்டில் இருக்குல்ல, அதுல உவைஸ் கர்னி அவர்களுடைய பேர் இல்ல. காரணம் என்னன்னா தாய்க்கு ஹித்மத் செய்யணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபியாக வருவதை விட தாய்க்கு நம்முடைய சேவை தேவையாக இருந்தால் தாய்க்கு சேவை செய்ய வேண்டும் என்று கட்டளை தருகிறார்கள். அல்லாஹ்வுக்காக போறேன்னு சொல்லி தாயை விட்டுட்டு போக கூடாது. அந்த அளவுக்கு தாயோடைய ஹித்மத் செய்யணும். நானும் செய்வேன். காலையில தான் தக்காளி வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் பயானுக்கு போனோம் இல்லை இந்த நேரத்துல தக்காளி பயான் நூறு பயான் விடுங்க, என்னை வந்து சந்திக்கவே சந்திக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தாயோடைய ஹித்மத் செய்யுங்க. ஞாபகம் வச்சுக்குங்க, என்னுடைய பயானுக்கு வரணும், அம்மாவுடைய வேலை இருந்தா என்னுடைய பயான் தள்ளி விடுங்க. தாயோடைய வேலை அது தக்காளி வாங்கிட்டு வர சொன்னா கூட சரி, எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வர சொன்னாலும் சரி, முதல்ல அதுக்கு முக்கியத்துவம் தாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாரு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பவுமே ஹஜ்ஜுக்கு மக்கள் வந்து யமன் தேசத்திலிருந்து வந்தா எப்பவுமே கேட்பாரு. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது, தைரியமா கேளுங்க. அஃபீக்கும் உவைஸ் இப்னு ஆமிர், ஆமிருடைய மகன் உவைஸ் உங்க மத்தியில இருக்கிறாரா? ஹத்தா கே ஒவ்வொரு வருஷமும் கேட்பார். யமன் தேசத்துல இருந்து மக்கள் வந்தாங்கன்னா உவைஸ் வந்திருக்கிறாரா, உவைஸ் வந்திருக்காரான்னு கேட்பாரு. ஹத்தா அதா அலா உவைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, எதுவரை என்றால் ஒரு நா ஒரு ஹஜ்ஜுடைய காலத்துல உவைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்துட்டாரு ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி இல்லாதவருக்கு ரதி ரதியல்லாஹு அன்ஹு என்று போட்டிருக்காங்க. சில பேர் சஹாபிக்கு மட்டும் தான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஹதீஸ்ல ரதியல்லாஹு அன்ஹு. ஃபகால லஹு அன்த உவைஸ் இப்னு ஆமிர், அவர் பார்த்து கேட்டார், நீங்க தான் உவைஸ் இப்னு ஆமிரா? வலிமார்களை தேடி செல்ல வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தேடுறாரு வந்து, நீங்க தான் உவைஸ் இப்னு ஆமிரா? ஹால நாம், நான் உவைஸ். ஹாலா மின் முராத், முராத் என்ற கோத்திரத்திலிருந்து நீங்க இருக்கிறீங்களா? மின் கர்ன், அதுலேயும் கர்ன் என்ற குடும்பத்திலிருந்து நீங்க இருக்கிறீங்களா? ஹாலா நாம். ஃபகானா பிகா பரசுன், உங்களுக்கு வெண்குஷ்டம் இருந்ததா? ஃபபரஅத்தா மின்ஹு இல்லா மௌதியா திர்ஹம், ஒரு திர்ஹம் அளவுக்கு மட்டும்தான் அந்த அடையாளம் இருக்கின்றதை போல் குணமடைந்து விட்டீர்களா? ஹலநாம். ஏன் அந்த திர்ஹம் அளவுக்கு அடையாளம் இருக்குன்னு சொன்னா அது ஒரு அத்தாட்சி, இவருக்கு அந்த மாதிரி நோய் இருந்தது, அல்லாஹ் தாலா அவரை குணப்படுத்தினான் என்பதற்காக ஒரு அத்தாட்சி அது. ஹலநாம் லக வாலிதத்துன், உனக்கு தாய் இருக்கிறாரா இருக்கிறாங்களா? ஹலநாம். அப்ப சல்லல்லா உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்டேன். யாதி அலைக்கும் உவைஸ் இப்னு ஆமிர், உவைஸ் இப்னு ஆமிர் உங்களிடத்தில் வருவார். மா அம்தாதி அஹ்லில் யமன் மிம் முராத், முராத்லிருந்து யமன் கூட்டத்திலே அவர் வருவாரு. கான பிஹி பரசுன், அவருக்கு வெண்குஷ்டம் இருக்கும் இருந்தது. ஃபபரஅ மின்ஹு இல்லா மௌதியா திர்ஹமின், ஒரு திர்ஹம் அளவுக்கு மட்டும் அந்த அடையாளம் இருந்து அவர் குணமடைந்தார். லஹு வாலிதத்துன், அவருக்கு தாய் இருக்கிறாங்க. ஹுவ பிஹா பிர்ருன், அல்லாஹு அக்பர், அவர் அந்த தாயுடன் நல்ல முறையில நடந்து கொள்கின்றவராக இருக்கிறாரு. அவருடைய சிறப்பு என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் ல அபர்ரஹு, அவர் கேட்கிறதை அல்லாஹ் தாலா பூர்த்தி செய்வான். நிச்சயமாக அவங்க கேட்டார்னா கொடுத்துருவான் அல்லாஹ் தாலா. அப்புறமா சொல்றாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபைனிஸ்ததாதா, உமர் உன்னால் முடிந்தால் ஐ யஸ்தக்ஃபிர லகா, அவர் உவைஸ் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்க முடியும் என்று முடி உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஃபஃபால் செய்யுங்கள். ஃபஸ்தக்ஃபிர்லி, எனக்காக பாவ மன்னிப்பு கேளுங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு பாவ மன்னிப்பு கேட்க தேவையா? ஹஜ்ஜு முடிச்சு இருக்கிறாங்க. ஒரு சாதாரண மனிதன், என்னை போல ஒரு பாவி இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு சென்றால் சரியான முறையில ஹஜ்ஜு செய்தால் எல்லா பாவங்கள் மன்னிக்கப்படும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜ்ஜில இருக்கிறார். அவர் காபாவுக்கு முன்னால நின்று துவா கேட்டு இருக்க மாட்டாரா? அவர் ஹஜ்ர் அஸ்வதுக்கு முன்னால நின்று துவா கேட்டு இருக்க மாட்டாரா? அவர் சஃபா மர்வாக்கு மேல துவா கேட்டு இருக்க மாட்டாரா? அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாதா? அவர் பேசினால் அவர் நாவால் அல்லாஹ் பேசுவான் என்று சொல்லி இருக்கிறான் இல்ல அல்லாஹ். அப்போ ஏன் அவர்கிட்ட போய் கேட்கணும், நீங்க எனக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க? அல்லாஹ் தாலா வலிமார்களை கண்ணியம் படுத்துகின்றான். அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, அப்ப ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உமர் உன்னால் முடிந்தால், அந்தஸ்துல யாருடைய அந்தஸ்துங்க உயர்வானது? உமர் ரலியல்லாஹு தஆலா சஹாபி, அஷர முபஷரா, சுப செய்தி பெற்ற பத்து நபர்களில் ஒருவர். இந்த உம்மத்தில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு பிறகு அவருடைய அந்தஸ்து தான். அவருடைய மாளிகைகள் எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கையிலே பார்த்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொர்க்கவாதி மட்டும் இல்ல, அவருக்கு என்ன மாளிகை கிடைக்க போகுது அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அவருக்கு பாவ மன்னிப்பு உவைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கணுமா? இல்ல. அல்லாஹ் தாலா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல போய் எனக்காக பாவ மன்னிப்பு கேளுங்க என்று சொல்வதின் காரணமாக அல்லாஹ் அவரை கண்ணியம் படுத்துகின்றான். தன்னுடைய தாய்க்காக சஹாபியாக வர முடியல, ஆனால் அல்லாஹ் தாலா அவருக்கு என்ன தருகின்றான்? சஹாபி அவர்கிட்ட வந்து எனக்காக நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க என்று சொல்கின்றான் சொல்கிறான் அல்லாஹு தாலா. ஆகையினால் வலிமார்களை நாம் நேசிக்க வேண்டும், வலிமார்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியம் படுத்தினால் உண்மையிலே அல்லாஹ்வை கண்ணியம் படுத்துவது போல ஆகும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.